ஓம் சரவணபவ. சகல சௌபாக்கியங்களை கொடுக்கக்கூடிய திருவாவினன்குடி திருப்புகழ். வசனம் மிக வேற்றி மறவாதே, மனது துயராற்றி உழலாதே. வசனம் மிக வேற்றி மறவாதே, மனது துயராற்றி உழலாதே. இசை பயில் ஷடாட்சர மதனாலே இகபர சௌபாக்கியம் அருள்வாயே. இசை பயில் ஷடாட்சர மதனாலே இகபர சௌபாக்கியம் அருள்வாயே. எனக்கு இகபர சௌபாக்கியம் அருள்வாயே. பசுபதி சிவாக்கியம் உணர்வோனே, பழனிமலை வீற்றில் அருளும் வேலா. பசுபதி சிவாக்கியம் உணர்வோனே, பழனிமலை வீற்றில் அருளும் வேலா. அசுரர் கிளை வாட்டி மிக வாழ அமரர் சிறை மீட்ட பெருமாளே. அசுரர் கிளை வாட்டி மிக வாழ அமரர் சிறை மீட்ட பெருமாளே. அமரர் சிறை மீட்ட பெருமாளே. இகபர சௌபாக்கியம் அருள்வாயே. எனக்கு இகபர சௌபாக்கியம் அருள்வாயே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. பாடலின் பொருள் விளக்கம்: என்னுடைய மனம் உருவை ஏற ஜெபம் ஜெபித்து ஜெபித்து உன்னை மறவாமல் இருந்து என் மனம் துயரம் தரும் வழிகளில் அலையாதபடி எனக்கு ஆறெழுத்து மந்திரமான ஓம் சரவணபவ என்பது இந்த பிறவியிலும் இனி வரும் பிறவியிலும் நல் வாழ்க்கையை அருளி எனக்கு இகபர சௌபாக்கியத்தை தர வேண்டும் முருகப்பெருமானே அப்படின்னு Arunagirinathar முருகப்பெருமான்கிட்ட கேட்கிறார். இது சகல சௌபாகியங்களையும் கொடுக்கக்கூடிய அற்புதமான திருப்புகழ்.